வாயா, அஞ்சுகர அம்பலம், அஞ்சுகர அம்பலத்துல சுண்டக்காயன்கிற அம்பலம் பி மலையப்பன், நீ தானடா என்னை அஞ்சுகர கூட்டத்துல நீ காட்டி கொடுத்தவனா கூட்டி கொடுத்தவனு சொன்னவன்? ஆ? நான் கூட்டி கொடுத்தவன் இல்லடா, காட்டி கொடுக்கிறவன். என்ன நீ சொன்னதுக்கு அஞ்சுகிற அஞ்சு சபையில இருந்த எல்லாருமே சாட்சி. நான் பொறுத்துக்கு பொறுத்து ஒரு ஆத்தா ஈஸ்வரருடைய பூச்சொரியில நிப்பாட்டுற அளவுக்கு நீ கொண்டு வந்து விட்டுட்டே இல்ல. இதுக்கு நீ மெயின் காரணமே நீ தான்டா. என்ன என் கொலை பறக்குது, என்ன என் சமுதாயத்தை சீர்கழிக்கிறியா நீ? பி மலையப்பன், நீ போய் ஒழுங்கா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் விடுற மேலா. என்ன என்னை பத்தி சபையில கேட்டே இல்ல. இதுக்கு வந்து காங்கயன்கார, நீ சுண்டக்காயங்கார, பெசலகன்கார, முத்த எங்க பெருமாய்க்கார, தேங்கல் தெருவில் எல்லாருமே சாட்சிடா. என்ன நான் என்னை பத்தி என்ன கேட்ட? காட்டி கொடுத்தவனா கூட்டி கொடுத்தவனா என்னை கேட்டீங்களா? நான் கூட்டி கொடுத்தவனடா, காட்டி கொடுக்கிறவன். ஒவ்வொருத்தன் தப்பு பண்றதையும் காட்டி கொடுத்தவன். காட்டி கொடுக்கிறவன்டானா? நான் ஒரு இருதய நோயாளர் கூட இல்லை. நீ எந்த அளவுக்கு சித்திரை பண்றீங்க? என் ஆத்தா இப்ப 2023ல என் அம்பலத்துக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொன்னதே நீங்க தானடா. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என் கண்ணு முன்னாடி எனக்கு மரியாதை வேணும், மரியாதை வேணும், என் காலேஜ் மரியாதை வேணும் இல்லைன்னா சொல்லி தேவைன்னு பாட்டு பாக்குறீங்களா நீங்க? ஆமா, ஆத்தா ஈஸ்வரி அங்காள கோயிலோட பூச்சொல்லி பாட்டு பாக்குறீங்களா? பாப்பா, அவ நான் பண்ணல, என்ன எல்லாம் அவ பண்ற நாடகம். என்ன சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் அந்த சூழ்ச்சியும் தர்மமே. நீங்க 2023 சூழ்ச்சி பண்ணி தான்டா என் அம்பலத்துக்கு மரியாதை கொடுக்க பண்ணீங்க. அதோடைய தாக்கம் தான் இப்ப உங்களுக்கே மரியாதை வந்துருச்சு. இன்னும் என்ன நடக்க போகுதுங்கிறது அவ பாத்துக்கோ. என் கையில ஒண்ணு, நான் சும்மா இந்த மசுறு கூட நான் சமம் இல்லாதவன். இந்த மசுறு கூட என்னை எவனும் மதிக்க வேண்டாம். என்னை வந்து என்ன இந்த மசுரை கூட என்னை மதிக்க வேண்டாம்டா. தர்மத்தை நீ வந்து நிலவுல வைக்கிறீங்க. என்ன முத்திரை சமுதாயத்தில் எங்களுக்கு வந்து என்ன ஒரு இதய நோயாளி கூட இல்லாம நீ காட்டி கொடுத்தவனா கூட்டி கொடுத்தவனா அதை கூட நான் மன்னிச்சு சரி தொலைஞ்சிட்டு போறேன் விட்டுட்டேன். ஆனா எங்க கூடவே இருந்து எங்க முதுகில ஏறி குத்துவியா நீ மலையப்பன்? உனக்கு மட்டும்தான் இந்த பதிவு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்னும் பேசுவோம், என்ன பேசுவோம் பேசுவோம், இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. என்ன ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு பூலாங்குறிச்சி அங்காள ஈஸ்வரியுடைய பூச்சொரியில விழாவை நடக்க முடியாது பண்ணுவீங்களா நீங்க? பண்ணி பாருங்கடி, பண்ணி பாருங்க. அந்த பூச்சிருவா நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி, அதை ஏன் அந்த தடங்களுக்கு நான் ஆள் கிடையாது. அவன் நடக்கணும்னு நான் பிரயாசப்படுறேன். ஆனா மரியாதை வேணும், மரியாதை வேணுமா? என்னையா உங்களுக்கு மரியாதை, பெரிய மரியாதை? ஆனா இப்படித்தானே என் பாட்டைங்க அம்பலத்துக்கு இருந்திருக்கேன். இதுக்கு உடந்த என் பங்காளி அத்தனை பேருமே, என் பங்காளி அத்தனை பேருமே பெருமாய்க்கல்ல உள்ள 3 பேர பங்காளி உனக்கு உடந்தையா இருக்காங்க. அவங்க வந்து பீதிக்கிறவங்க, அவங்கள பத்தி நான் பேச கிடையாது. என்ன என் கல்ல அம்பலம் போராடிக்கிட்டு இருக்கிறேன். பொறுப்பு வைக்கிறமா நீ பொறுப்பு? வாங்கடி, வாங்க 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 வாங்க.